அம்பானிக்கு ஆசிர்வாதம் செய்த கையோடு ஆப்பு வைத்த மோடி. இனி ஜியோ, ஏர்டெல் கிடையாது, BSNL மட்டும்தான். மகிழ்ச்சி வெள்ளத்தில் மக்கள். BSNLக்கு சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறார் என்பது போல சமூக ஊடகங்களில் மீம்ஸ் வந்தது. ஆனால் அதை தற்பொழுது உண்மையாக்கி இருக்கிறார் நரேந்திர மோடி. மத்திய அரசு அதற்கான தீவிர நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இதற்காக 8000 கோடி பணத்தையும் ஒதுக்கியுள்ளது. அது மட்டுமல்லாமல் இனி எந்த தனியார் நிறுவனமும் தன் இஷ்டத்திற்கு கட்டணத்தை உயர்த்த முடியாது. அதற்கும் ஆப்பு வைத்தது மத்திய அரசு. ஏற்கனவே ஜியோ, ஏர்டெல் நிறுவனங்களின் கட்டணங்கள் உயர்ந்த நிலையில் புதிய திட்டங்களை களமிறக்கியது மட்டுமல்லாமல் இது என்ன விலை கம்மியாயிருக்கே என்று டெலிகாம் கஸ்டமர்களின் மனதில் கேள்வியையும் எழுப்பியது BSNL. இந்த நேரத்தில் அடுத்த 180 நாட்களில் டெலிகாம் மார்க்கெட்டில் மற்றொரு மாபெரும் சம்பவத்தை மத்திய அரசு செய்திருக்கிறது. ஜியோ, ஏர்டெல் நிறுவனங்கள் கட்டணத்தை வழக்கம் போல் தான் உயர்த்தின. ஆனால் இந்த முறை டெலிகாம் கஸ்டமர்கள் வழக்கம் போல அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் எந்த நிறுவனத்தில் எவ்வளவு கட்டணம் இருக்கிறது, இந்த நிறுவனத்துக்கும் மற்ற நிறுவனத்துக்கும் எவ்வளவு மாறுபாடு இருக்கிறது என்பதை அலசி ஆராய தொடங்கிவிட்டன. இதனாலேயே மத்திய அரசின் கீழ் செயல்படும் BSNL நிறுவனத்தின் திட்டங்கள் மீது ஒட்டுமொத்த கஸ்டமர்களின் கவனமும் சென்றுவிட்டது. ஏனென்றால் மாதத்துக்கு வெறும் 118 கொடுத்தால் அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால்கள், 10 GB data போன்ற சலுகைகளை 28 நாட்களுக்கு வழங்குகிறது. இதுவே மற்ற நிறுவனங்களில் அதிக தொகை கட்ட வேண்டியிருக்கிறது. வெறும் 797 திட்டத்தில் 300 நாட்களுக்கு அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால்கள் சலுகையை BSNL நிறுவனம் கொடுக்கிறது. இப்படி ஏகப்பட்ட சலுகைகள் கிடைக்கின்றன. BSNL 4G சேவைகளும் பல்வேறு மாநிலங்களில் தொடங்கிவிட்டன. வரும் மாதங்களில் இந்தியா முழுவதும் சேவைகளை கொண்டு வருவதற்கான பணிகளும் மும்முரமாக நடந்து வருகின்றன. கடந்த ஓரிரு வாரங்களில் மட்டும் 25 லட்சத்திற்கும் மேலான புதிய கஸ்டமர்களை BSNL நிறுவனம் பெற்றிருக்கிறது. இதில் பெரும்பாலும் ஜியோ மற்றும் ஏர்டெல் கஸ்டமர்களே அதிகம். இப்படி ஒட்டுமொத்தமாக BSNL நிறுவனத்துக்கு சாதகமாகவே சம்பவங்கள் நடந்து வருகின்றன. இப்போது மத்திய அரசே மேலும் ஒரு அடியை எடுத்து வைத்துள்ளது. தொலைத்தொடர்பு அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா அடுத்த 180 நாட்களில் புதிய டெலிகாம் விதிகள் வெளியாவதை உறுதி செய்திருக்கிறார். கடந்த மாதம் ஏற்கனவே அமலான டெலிகாம் விதிகளின்படி பாதுகாப்பு, பொது ஒழுங்கு அல்லது குற்றங்களை தடுத்தல் ஆகியவற்றின் அடிப்படையில் தனியார் ஆபரேட்டர்களின் தொலைத்தொடர்பு சேவைகளை அரசாங்கம் கட்டுப்படுத்த அதிகாரம் வழங்கப்பட்டது. இந்த விதிகளில் ரீசார்ஜ் கட்டணத்தையும் அவரவர் இஷ்டத்திற்கு ஏற்றாற்போல் மாற்றாமல் அதையும் மத்திய அரசு கட்டுப்படுத்துவதற்கான மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்தன. இந்த கோரிக்கைகள் அடுத்து வரும் டெலிகாம் விதிகளில் கொண்டு வரப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க BSNL 4G சேவைகள் குறித்த அறிவிப்பையும் வெளியிட்ட ஜோதிராதித்ய சிந்தியா கஸ்டமர்கள் குஷியாகும்படி செய்திருக்கிறார். அதாவது BSNL 4G சேவையை விரைவாக வழங்குவதற்காக PMU என்ற கண்காணிப்பு குழு, அதாவது பர்ஃபார்மன்ஸ் மானிட்டரிங் யூனிட் என்ற ஒரு குழு அமைக்கப்படவிருக்கிறது. இந்த குழுவில் BSNL, TCS, C-DOT மற்றும் தேஜஸ் உறுப்பினர்கள் இருப்பார்கள். இவர்கள் மூலம் நாளுக்கு நாள் பணிகள் கண்காணிக்கப்பட்டு முடிக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இதனால் BSNL 4G சேவைகள் விரைவில் வருவது உறுதியாகிவிட்டது.